வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். தாவீது ஒரு நாள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. தாவீதுக்கு ஆட்டுக்குட்டினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தாவீதுட்ட கலர் கலரா ஆட்டுக்குட்டி இருந்துச்சு. கருப்பு ஆடு, வெள்ளை ஆடு, அப்புறம் பிரவுன் கலர் ஆடுன்னு கலர் கலரா ஆட்டுக்குட்டி வச்சிருந்தாரு தாவீது. தாவீது தன்னுடைய ஆட்டுக்குட்டி எல்லாம் அழகா வழி நடத்துவாரு. தண்ணி உள்ள இடங்களுக்கு வழி நடத்துவாரு, புல்லுள்ள இடங்களுக்கு வழி நடத்துவாரு. அதுலயும் அவர் தனியாதான் வழி நடத்துவாரு. அவருக்கு பயமே கிடையாது. ஏன்னு தெரியுமா? அவரு தன்னுடைய ஆட்டுக்குட்டியை எப்படி பாத்துக்கிறாரோ அதே மாதிரி ஏசப்பாவும் அவரை பாத்துக்குவாருன்னு நம்பிக்கையா இருந்தாரு. ஆட்டுக்குட்டிலாம் அழகா புல் மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப தாவீது, நாம ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த நேரத்துல வேணா மிருகங்கள் வந்து நம்முடைய ஆட்டுக்குட்டிய தாக்கலாம். அதனால ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியவும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும் அப்படின்னு தனக்குள்ளே சொல்லிக்கிட்டாரு. அதனால ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி மேலையும் கவனமா இருந்தாரு. அவருக்கு மதிய நேரம் டயர்டா இருந்து தூக்கம் வந்தா கூட தூங்க மாட்டாரு. அதுக்கு பதிலா ஏசப்பா பாட்டு பாடி ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. அப்படி ஒரு நாள் தாவீது பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது செடிக்கு பின்னாடி ஒரு சிங்கம் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அது தெரியாம பக்கத்துல ஒரு ஆட்டுக்குட்டி புல் மேய்ஞ்சுகிட்டு இருக்கு. இத பார்த்த தாவீது உடனே கூழாங்கல்லெல்லாம் எடுத்தாரு. அது உருண்டையா இருந்துச்சு. நல்ல கல்லா பார்த்து எடுத்தாரு. கவட்டை எடுத்தாரு. கல்ல வச்சாரு. ஸ்பீடா சுத்தினாரு. சுத்திட்டு ஜிங் அப்படின்னு எரிஞ்சாரு. கல்லு வேகமா பறந்து போய் சிங்கத்தோட தலையில டம்முன்னு அடிச்சுச்சு. சிங்கம் டொபக்கடின்னு அப்படியே கீழே விழுந்துருச்சு. உடனே தாவீது எல்லா ஆட்டுக்குட்டியும் இருக்குதா, ஏதாவது தொலைஞ்சு போச்சான்னு ஒண்ணு விடாம எண்ண ஆரம்பிச்சாரு. 1 2 3 அப்படின்னு எண்ணிக்கிட்டே இருந்தாரு. எல்லா ஆட்டுக்குட்டியும் பத்திரமா அங்கேயே இருந்துச்சு. உடனே தாவீதுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக ஆண்டவருக்கு thanks அப்படின்னு சொல்லும்படியா அவரு பாட்டு பாட ஆரம்பிச்சாரு. இன்னொரு நாள் தாவீது தன்னுடைய ஆட்டுக்குட்டியை எல்லாத்தையும் சந்தோஷமா மலைகள் வழியாகவும் புல்லுள்ள இடங்கள் வழியாகவும் கூட்டிட்டு போய்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த முறை யார் வந்தா அப்படின்னா கரடி. கரடி எல்லாம் அந்த மலைகள் வழியா நடமாடிக்கிட்டு இருந்துச்சு. இது தெரிஞ்ச தாவீது தன்னுடைய ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் ஒண்ணு விடாம கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா கரடி எல்லாம் ஒளிஞ்சு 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 ஆட்டுக்குட்டிய சாப்பிட வேகமா வந்துச்சு. உடனே தாவீது கல் எடுத்தாரு, தன்னுடைய கவட்டையில வச்சாரு, வேகமா விறு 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 விறுன்னு சுத்துனாரு. சுத்திட்டு ஸ்வைங் அப்படின்னு எரிஞ்சாரு. கல்லு அப்படியே பறந்து போய் டம்முன்னு கரடி மேல அடிச்சிச்சு. டமார்னு கரடி கீழே அப்படியே விழுந்துருச்சு. உடனே தாவீது தன்னுடைய ஆட்டுக்குட்டிய இந்த முறையும் காப்பாற்ற ஏசப்பா பலன் கொடுத்தாங்கன்னு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே ஆட்டுக்குட்டியெல்லாம் வழி நடத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. இந்த ஸ்டோரியில இருந்து நாம கத்துக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாமெல்லாம் ஏசப்பாவுக்கு செல்ல ஆட்டுக்குட்டி. தாவீது தன்னுடைய ஆட்டுக்குட்டிய எப்படி பத்திரமா பார்த்துக்கிட்டாரோ, சிங்கத்திட்ட இருந்தும் கரடிட்ட இருந்தும் எப்படி பத்திரமா பார்த்துக்கிட்டாரோ, அதே மாதிரி ஏசப்பாவும் நம்மளை அவருடைய செல்ல ஆட்டுக்குட்டிங்கிறனால பத்திரமா பார்த்துக்குவாங்க. இந்த ஸ்டோரி.